பகவத்கீதையில கிருஷ்ணர் ஒரு செம்மையான விஷயம் சொல்றாரு. தன்னோட விசிட்டிங் கார்டு கொடுக்கிற மாதிரி வேதங்கள்ல நான் தான் சாமவேதம் சொல்றாரு.
ஆமா.
ஏன்? வேதங்கள்னாலே ரொம்ப சீரியஸ், காம்ப்ளெக்ஸ் ஆனதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா சாமவேதம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்.
எக்ஸாக்ட்லி. அது படிக்கிற புத்தகம் இல்ல,
பாட வேண்டிய ஒரு பாட்டு புத்தகம். இன்னைக்கு நாம இந்த சாம வேதத்தை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இது எப்படி 95% காப்பி பேஸ்ட் செஞ்ச ஒரு வேதம், எப்படி இது நம்ம கர்நாடகா மியூசிக்கோட சோர்ஸ் கோடாச்சுன்னு பார்க்கலாம்.
மிகச் சரியா சொன்னீங்க. அதோட பேர்லயே எல்லாம் இருக்கு. சாமன் அப்படின்னா இசை.
ஓ,
சாமன்னா இசை. ஆமா, வேதம்னா அறிவு. இது அறிவை விட, அதாவது ஒரு ரியலைசேஷனுக்கு, ஒரு அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அதனாலதான் இது கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, அப்போ அந்த 95% காப்பி பேஸ்ட் விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? சாம வேதத்துல ஒரு 1875 பாடல்கள் இருக்கு. அதுல 95% ரிக்வேதால இருந்து எடுத்ததுதான் சொல்றாங்க. அதுவும் குறிப்பா சோம யாகம் பத்தின பாடல்கள்.
ஆமா, பேசிக்லி ரிக்வேதால இருந்து பெஸ்ட் பாடல்களை எடுத்து அதுக்கு மியூசிக் போட்டு ஒரு சோமா ரிச்சுவல் ஆல்பம் செஞ்சிருக்காங்க.
Super analogy. ஒரு அஃபிஷியல் சோமா ரிச்சுவல் ஆல்பம்.
அந்த யாகத்துல இந்த பாட்டை பாடுற புரோகிதருக்கு ஒரு பேர் இருக்கு.
என்ன பேரு?
உத்காத்ரு. சொல்லப்போனா அவர்தான் அந்த யாகத்தோட சவுண்ட் என்ஜினியர்.
சவுண்ட் இன்ஜினியரா? அப்ப அவரோட வேலை பாடுறது மட்டும்தானா?
பாடுறது மட்டும்தான். அந்த இசைதான் சோம படையல ஆக்டிவேட் பண்ணுன்னு ஒரு நம்பிக்கை. அந்த வைப்ரேஷன், அந்த சவுண்ட் தான் முக்கியம்.
இங்கதான் அசல டெக் இருக்கு. ஒரு சின்ன வரியை எப்படி ஒரு பெரிய பாட்டா மாத்துறாங்க?
அதுக்கு சாம விகாரம்னு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க.
சாம விகாரமா?
ஆமா, உதாரணத்துக்கு ரிக்வேதால அக்னயாகை வீத்தையே அன்னு ஒரு வரி இருக்கு. சாம வேதத்துல இத பாடும்போது ஒக்னாய் ஆயாஹி வாயி தாயாயின்னு மாத்திருவாங்க.
அடேங்கப்பா, வரிய நல்ல நீட்டி பிரிச்சு மெட்டமைக்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, இதுல ஸ்தோபம்னு ஒண்ணு இருக்கு.
ஸ்தோபமா? அது என்னது?
ஸ்தோபம்னா how, hi, உம் மாதிரி சத்தங்கள், பொருளற்ற ஓசைகள்.
இப்போதைய ஆலாபன மாதிரி கேக்குது.
கிட்டத்தட்ட. ஆனா இது பாடலோட அழகுக்காக மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஓசைக்கும் ஒரு குறிப்பிட்ட தாள அமைப்பு, ஒரு ஆன்மீக நோக்கம் இருந்துச்சு. இதுதான் அந்த மந்திரத்தை ஒரு இசை அனுபவமா மாத்துற ரகசியம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அப்ப இதோட லெகசி தான் நம்ம கர்னாடக சங்கீதமா?
100க்கு 100. நம்மளோட ஸப்தஸ்வரம், அதாவது சா ரி கா மா, இந்த 7 ஸ்வரங்கள் சாமவேதத்திலிருந்து வந்ததுதான்.
அப்படியா?
ஆமா, இந்த நாதபிரம்மம், அதாவது ஒளியே கடவுள்ங்கிற கான்செப்டும் சாமவேதத்தோட ஆன்மா.
ஓ, தியாகராஜர் செய்யறது நாதோபாசனைன்னு சொல்லுவாங்களே.
கரெக்ட். நாதோபாசனைனா ஒளி வழியாக வழிபாடு. இது சாமவேதத்தோட போர் பிரின்சிபிள்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ரிக்வேதா வைரமுத்துவின் கவிதைனா
சாமவேதம் அதுக்கு AR Rahman போட்ட மியூசிக்கல் ஸ்கோர் மாதிரி.
பர்ஃபெக்ட்.
அப்போ சாம வேதம் வெறும் பாடல்களின் தொகுப்பு இல்ல, அது கிருஷ்ணருக்கு பிடிச்ச வேதம், ரிக்வேதாவுக்கான ஒரு மியூசிக்கல் ஸ்கோர் ஷீட்.
நம்ம கர்நாடக இசையின் ஆணிவேர்.
அப்புறம் நாதமே பிரம்மம் என்ற தத்துவத்தின் பிறப்பிடம்.
சாம வேதம் நமக்கு ஒரு ஜாலியான விஷயத்த சொல்லிக் கொடுக்குது. அறிவுங்கிறது வெறும் வார்த்தையில இல்ல, இசையிலையும் இருக்கு.
கடவுளை அடைய சுலபமான வழி மந்திரம் மட்டும் இல்ல, ஒரு மெலடியாவும் இருக்கலாம்.
ஆமா, நீங்க அடுத்த முறை ஒரு கீர்த்தனையை கேட்கும்போது அது வெறும் இசை இல்ல,
அதுக்குள்ள ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
அது 3000 வருஷம் பழமையான சாமவேதத்தோட எதிரொலின்னு நினைச்சு பாருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேற மாதிரி இருக்கும். செம்மல்ல?